ஒவ்வொரு ஆண்டும் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஐந்தாம் நாள் ஆற்றுத் திருவிழா மாவட்டம் முழுவதும் கொண்டாடப்படும். அதன்படி பொங்கல் முடிந்த ஐந்தாம் நாளான இன்று விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள தென்பெண்ணையாற்றில் ஆற்றுத் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஏராளமான மக்கள் ஆற்றில் குவிந்து நீராடினர். பல்வேறு விளையாட்டுகளில் ஈடுபட்டனர். மேலும் மாவட்டத்தின் முக்கிய கோவில்கள், சிவாலயங்கள், பெருமாள் தலங்களிலிருந்தும் சிறிய கோயில்களிலிருந்தும் உற்சவமூர்த்திகள் தென்பெண்ணை ஆற்றில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டத்தின் முக்கிய தென்பெண்ணையாற்று பகுதியான பிடாகம் பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் குவிந்து சாமியை தரிசனம் செய்து தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பொங்கல் விளையாட்டுகளிலும் ஈடுபட்டனர். கிராமப்புறங்களிலிருந்து ஏராளமான மக்கள் கரும்பு உள்ளிட்டவைகளை வாங்கி உண்டு மகிழ்ந்தனர். இதனை முன்னிட்டு ஏராளமான கடைகள், பொழுதுபோக்கு விளையாட்டு உபகரணங்கள், ராட்டினம் உள்ளிட்டவை ஆற்றில் அமைக்கப்பட்ட காலை முதல் மாலை வரை மக்கள் கூடி மகிழ்ச்சியாக ஆற்றுத் திருவிழாவை கொண்டாடினர்.